வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் ரோஹிங்கா முஸ்லிம்கள் இலங்கை வந்தபோது அப்போதைய அரசாங்கம் ஐக்கிய நாடுகள் சபையுடன் இணைந்து மனிதாபிமான ரீதியில் செயற்பட்டது. ஆனால் இந்த அரசாங்கம் மீண்டும் அவர்களை அந்த நாட்டுக்கே அனுப்புவதற்கு முயற்சிக்கிறது. அவ்வாறு செய்தால் சர்வதேசத்தின் மத்தியில் இலங்கைக்கு அவப்பெயர் ஏற்படும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்திருக்கிறார். முல்லைத்தீவு விமானப்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ரோஹிங்கா அகதிகள் விடயத்தில் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு அமைய நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த அகதிகள் நாட்டில் தங்கியிருக்கும் வரை தேவையான உதவிகளை மனிதாபிமான அடிப்படையில் வழங்கப்படும் என்று தெரிவித்த கடற்தொழில், நீரியல் வளங்கள் மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், எவ்வாறாயினும் ரோஹிங்கா அகதிகளை தொடர்ந்தும் நாட்டில் வைத்திருக்கும் தீர்மானத்தில் அதற்கு பின்னர் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து அவதானம் செலுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ரோஹிங்கா அகதிகளை தொடர்ந்தும் நாட்டில் வைத்திருக்க தீர்மானம் எடுக்கப்பட்டால் அகதிகளாக எல்லோரும் இலங்கைக்கு வர முற்படுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஜனநாயக Tamil தேசிய கூட்டமைப்பின் உயர்மட்ட குழு கூட்டம் வவுனியா கோவில்குளம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று நடைபெற்றிருக்கிறது. இலங்கை வருவதற்கு அனுமதி கோரும் உலக நாடுகளின் ஆய்வு கப்பல்களுக்கு நிலையான மூலோபாய ஒத்துழைப்பு விதிமுறையின் கீழ் அனுமதி அளிப்பது குறித்து அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. இதற்கு அமைவாக விசேட விதிமுறை ஒன்றை உருவாக்குவதற்கு வெளிவிவகார அமைச்சர் விஜிதகர தலைமையில் விசேட குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடற்தொழில் தொடர்பான புதிய சட்டம் கொண்டுவரப்படும் போது ஐரோப்பிய நாடுகளுடன் அது தொடர்பில் கலந்துரையாடப்படும் என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிடுகிறார். இலங்கையில் அதானியின் எரிசக்தி திட்டங்களை பரிசீலிக்க குழு ஒன்றை நியமிப்பதற்கான யோசனை நாளை நடைபெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் முன்வைக்கப்படும் என்று எரிசக்தி அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். காதலர்கள் காதலிக்கட்டும், மற்றவர்களேன் அதை பற்றி கவலைப்பட வேண்டும், சமூக ஊடகங்களுக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்று விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த் ஒரு நிகழ்வின் பின்னர் ஊடகவியலாளர்களிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தூய்மையான இலங்கை திட்டத்துக்கு அமைவாக விபத்துக்களை குறைத்தல் மற்றும் நெரிசலை குறைக்கும் நோக்கில் இலங்கை போலீஸ் திணைக்களம் இரண்டு போக்குவரத்து முயற்சிகளை ஆரம்பித்திருக்கிறது. சிகிரியா குன்றில் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக மின் தூக்கியை நிறுவுவது குறித்து அவதானம் செலுத்தப்படுவதாக சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்திருக்கிறது.
தற்போது சிறைச்சாலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் கொலை குற்றவாளி துமிந்த சில்வாவின் உடல்நிலையை மதிப்பிடுவதற்கு மருத்துவ குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கிறார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரனின் மட்டக்களப்பு வீட்டின் முன்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக கொலை குற்றத்தின் பேரில் சந்தேகத்தின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்ட வியாழேந்திரனின் வாகன சாரதியை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் நேற்று முன்தினம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்கும் போது இடம்பெற்றதாக கூறப்படும் நிதி மோசடி தொடர்பில் முன்னாள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்காராவிடம் வாக்குமூலம் பெறப்பட உள்ளதாக விசாரணை குழுக்கள் தெரிவிக்கின்றன. இரண்டு நாய்களுடன் அரிசி மூடைகளை கொண்டு சென்ற போது பலாங்கொடை பொது பாதுகாப்பு பரிசோதகர்கள் உதவியாளருடன் சாரதியை கைது செய்துள்ளார்கள். லொரியும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளது. Colombo தேசிய வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வரும் தனது தாயாரை பார்க்கச் சென்ற பெண்ணிடமிருந்து தங்கப் பொருட்களை வைத்தியர் என்று கூறி மோசடி செய்து அபகரித்த ஆண் தாதி ஒருவரை மருத்துவமனை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். பதிமூன்று வயதுடைய பாடசாலை மாணவியான சிறுமியை அச்சுறுத்தி தனது கையடக்க தொலைபேசியில் ஆபாசமான குறுஞ்செய்திகள் மற்றும் காணொலிகளை அனுப்பிய ராணுவ சிப்பாய் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டிருப்பதாக சிறிபுர போலீசார் தெரிவிக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நிமோனியா காய்ச்சலால் உயிரிழந்திருக்கிறார். புன்னாலைக்கட்டுவன் வடக்கு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயது நிரம்பிய யுவானிஸ் நேசராசா என்ற மூன்று பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்திருக்கிறார். நீர்நிலைக்குள் விழுந்து ஒன்றரை வயது குழந்தையொன்று பரிதாபகரமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவு பற்று இளைஞர் விவசாய திட்டத்தின் நேற்று காலை நீரோடையில் விழுந்து முருகேசு விகான் என்ற ஒன்றரை வயது ஆண் குழந்தையை உயிரிழந்திருக்கிறது. கிக்கடுவ பகுதியில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைத்துப்பாக்கியுடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மன்னார் முருங்கன் பஜார் பகுதியில் இருநூறு போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். அம்பாறை தமன வனகமுவ பிரித்தில் தொலைபேசி விற்பனை செய்யும் இடம் என்ற போர்வையில் ஐயாயிரம் ரூபாய் போலி நாணயத்தாள்களை அச்சடிக்கும் நிலையமாக இயங்கி வரும் வீடொன்று சுற்றி வளைக்கப்பட்டு மூன்று சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கிளிநொச்சி கோர்க்கன் காட்டுப்பகுதியில் மின்சாரம் தாக்கி ஒருவர் நேற்று உயிரிழந்தார். தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை விடைத்தாள் திருத்தும் பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. சப்ரகமுவ தென் ஊவா மாகாணங்களிலும் களுத்துறை கண்டி நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இந்திய செய்திகளில் ராஜ தர்மத்தை பின்பற்றாமல் அரசமைப்பு சட்ட ரீதியில் தவறிழைத்து விட்டார் பிரதமர் மோடி, இதிலிருந்து அவர் தப்பிக்க முடியாது என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்ததோடு மணிப்பூர் விவகாரத்தில் பிரதமர் மீது இந்த விமர்சனத்தை கார்கே முன்வைத்தார். மேலும் பாரதிய ஜனதா கட்சியின் சுயநலத்தால் மணிப்பூர் பற்றி எறிவதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
ஜாதி அரசியல் என்ற பெயரில் சிலர் அமைதியை சீர்குலைக்க முயற்சிக்கிறார்கள். நாட்டின் கிராமப்புறங்களில் சமூக நல்லிணக்கத்தை பாதுகாக்க இத்தகைய முயற்சிகளை நாம் முறியடிக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியிருக்கிறார். குஜராத் மாநிலம் ஜாம்நகரில் தான் பங்கேற்ற வெகுஜன திருமண நிகழ்ச்சி காணொலியுடன் இரு சமூகத்தினரிடையே வன்முறையை தூண்டும் வகையிலான பாடலை இணைத்து சமூக ஊடகத்தில் வெளியிட்ட காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் பிரத்காரி மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இந்தியா முன்னிலை பெறும் என்று பிரதமர் நரேந்திர மோடி உறுதி தெரிவித்திருக்கிறார். இந்தியாவின் ஐம்பத்தி ஏழு தசம் இரண்டு சதவீத பாடசாலைகளில் மட்டுமே மாணவர்களுக்கான கணனி வசதி இருப்பதும் ஐம்பத்தி மூன்று தசம் ஒன்பது சதவீத பாடசாலைகளில் மட்டுமே இணைய வசதி இருப்பதும் மத்திய கல்வி அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் கல்வியாண்டுக்கான ஒருங்கிணைந்த மாவட்ட கல்வி தகவல் தரவுகளின் ஊடாக தெரிய வந்துள்ளது. தமிழக அரசின் தொல்லியல் துறை சார்பில் சிந்துவெளி பண்பாடு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு நிறைவு பன்னாட்டு கருத்தரங்கை முதல்வர் ஸ்டாலின் இன்று தொடக்கி வைத்தார். கர்நாடகத்தில் மாநகராட்சி ஒப்பந்தக்காரர் தற்கொலை விவகாரத்தில் அமைச்சர் பிரியங்கா கார்கே பதவி விலக வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினர் போராட்டம் நடத்துகிறார்கள். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே நேற்று நடைபெற்ற பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் ஆறு பேர் பலியான நிலையில் ஆலையின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அமலாக்கத்துறையின் சோதனை நடைபெற்ற நிலையில் அமைச்சர் துரைமுருகன் டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். மத்திய பிரதேச மாநிலம் போபால் விஷவாயு கழிவுகளை பீரம்பூரில் எரிக்க எதிர்ப்பு தெரிவித்த போராட்டக்காரர்கள் கழிவு அழிப்பு ஆலை மீது நேற்று கல்வீச்சில் ஈடுபட்டார்கள். மத்திய பிரதேசத்தில் வீட்டின் கழிவுநீர் தொட்டியிலிருந்து நான்கு சடலங்கள் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்ட நாடான வங்கதேசத்தைச் சேர்ந்த ஐம்பது நீதிபதிகள் இந்தியாவில் அரசு நீதித்துறை அகாடமிகளில் பத்து நாள் பயிற்சி பெற இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேபாளத்துக்கு இரண்டு லட்சம் டன் கோதுமை ஏற்றுமதி செய்ய மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜெக் சலிவன் இரண்டு நாள் பயணமாக இந்தியாவுக்கு இன்று செல்லுகிறார். இந்தியாவில் உள்ள காட்டர்பூரி என்ற கிராம மக்கள் கடந்த ஒரு வாரமாக அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் கார்ட்டருக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். நூற்றி பத்தொன்பதாவது அமெரிக்க நாடாளுமன்ற பிரதிகள் சபையின் புதிய உறுப்பினர்களாக ஆறு இந்திய வம்சாவளியினர் நேற்று பதவியேற்றுக் கொண்டார்கள். இந்திய தலைநகர் புதுடில்லியில் பனிமூட்டம் காரணமாக விமான பயணங்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகின்றன. காஷ்மீரில் முன்னூறு அடி பள்ளத்தாக்கில் ராணுவ வாகனம் விழுந்த விபத்தில் நான்கு ராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைந்தார்கள். Tamil Nadu டைச் சேர்ந்த மூத்த அணு விஞ்ஞானி ராஜகோபால் சிதம்பரம் மும்பையில் நேற்று காலமானார். இறக்கின்ற போது அவருக்கு வயது எண்பத்தி எட்டு. இன்று ஞாயிறு தினம் விடுமுறை தினம் என்பதால் Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆவணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு நாற்பத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஏழாயிரத்தி இருநூற்றி பதினைந்து ரூபாவுக்கு விற்பனையாகிறது.
உலகச் செய்திகளில் சீனாவில் பரவி வரும் சளிக்காய்ச்சல் குளிர்காலத்தில் தோன்றும் வழக்கமான ஒன்றுதான் என்று அந்த நாடு மீண்டும் தெரிவித்திருக்கிறது. எச் எம் பி வி நோய்க்கிருமி கோவிட் பத்தொன்பது போன்ற அறிகுறிகளை காட்டுவதாக சொல்லப்படுகின்ற சூழலில் சீனாவின் இந்த அறிவித்தல் வந்திருக்கிறது. காசாவில் ஹமாஸின் ஆயுதப்படை பிரிவு இஸ்ரேலிய பிணையாளி ஒருவரின் காணொலியை வெளியிட்டிருக்கிறது. அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் காசாவில் பிணைக்கைதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. கத்தாரில் சண்டை நிறுத்த பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்கியிருப்பதை இஸ்ரேலிய தற்காப்பு அமைச்சர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். தென்கொரிய தலைநகர் சோலில் ஆயிரக்கணக்கில் மக்கள் தெருக்களில் திரண்டுள்ளார்கள். தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்கும் அதிபர் யூன் சுக் யோலை ஆதரித்தும் எதிர்த்தும் அந்த மக்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். அமெரிக்காவில் அதிபராக மீண்டும் பொறுப்பேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்புக்கு சொந்தமான ஹோட்டல் அருகே கார் குண்டுவெடிப்பு நடத்திய ராணுவ வீரர் மனநல பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர் என்று தற்போது காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். அமெரிக்காவின் வெர்ஜீனியா மாகாணத்தில் உள்ள கென்ரிகோ டாக்டர்ஸ் மருத்துவமனையில் மூன்று பச்சிளம் குழந்தைகளின் எலும்புகளை உடைத்த கொடூர நர்ஸ் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தென் அமெரிக்க நாடான ஈக்குவாடாரின் ஏழு மாகாணங்கள் மற்றும் மூன்று நகராட்சிகளில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. மியன்மார் சுதந்திர தினத்தையொட்டி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட கைதிகளுக்கு அந்த நாட்டு ராணுவ அரசு பொது மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்துள்ளது. பதவியிலிருந்து அகற்றப்பட்ட வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் ஆட்சி காலத்தின் போது நடைபெற்றதாக கூறப்படும் தேர்தல் முறைகேடுகள் குறித்து விசாரணை நடத்த அந்த நாட்டு தேர்தல் ஆணையம் தற்போது முடிவெடுத்திருக்கிறது. அமெரிக்காவின் தலைமை மருத்துவ அதிகாரி விவேக் மூர்த்தி மதுபானங்களில் புற்றுநோய் எச்சரிக்கைகள் ஒட்டப்பட வேண்டும் என்ற பரிந்துரையை வழங்கியிருக்கிறார். மலேசியா இரண்டு படகுகளில் சென்ற சுமார் முன்னூறு மியன்மார் குடியேறிகளை திருப்பி அனுப்பியிருக்கிறது. அவர்களிடம் பயணப்பத்திரங்கள் எதுவும் இல்லை என்று மலேசிய கடற்துறை அமலாக்க பிரிவு தெரிவித்திருக்கிறது. ரஷ்யாவின் சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தில் உள்ள புல்கோவா விமான நிலையத்தில் விமானங்கள் புறப்படுவதும் தரையிறங்குவதும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. தென்கொரியாவில் விபத்துக்குள்ளான விமானத்தில் இறந்த அனைவரின் உடல்களும் மீட்கப்பட்டுவிட்டது. விமான நிலையத்தின் பாதுகாப்புக்காக நாய்களை வைத்திருப்பது வழக்கம். ஆனால் விமான பயணத்தின் பயத்தை மறக்க வைக்க நாய் ஒன்று உதவி வருகிறது. பயணிகளை மகிழ்விப்பதற்காக விமான நிலையத்தை அந்த நாய் வலம் வருகிறது. வெர்ஜின் Australia நிறுவனத்தில் பணிபுரியும் விமான சிப்பந்தியை பாலியல் பலாத்காரம் செய்ததாக சந்தேகிக்கப்படும் நபர் மீது நாளை குற்றம் சாட்டப்பட இருக்கிறது. உலகிலேயே ஆக வயதானவராக கருதப்படும் டொமிகோ இத்துகா காலமானார். ஜப்பானைச் சேர்ந்த அவருக்கு வயது நூற்றி பதினாறு. மில்லியன் கணக்கான பயனர்கள் பயன்படுத்தும் மெட்டாவுக்கு சொந்தமான முன்னணி செயலியான வாட்ஸ்அப் கூகுள் மூலம் வாட்ஸ்அப் இணைய பயனர்களுக்கு ரிவ்யூ இமேஜ் சர்ச் என்ற அம்சத்தை வெளியிட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த அம்சத்தினூடாக பயனர்கள் சந்தேகத்துக்குரிய புகைப்படத்தை சரிபார்த்துக் கொள்ளலாம். விளையாட்டுச் செய்திகளில் வெலிங்டன் பேசின் ரிசர்வ் விளையாட்டரங்கில் இன்று நடைபெற்ற நியூசிலாந்துக்கு எதிரான முதலாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் ஒன்பது விக்கெட்டுகளால் மிக மோசமான தோல்வியை இலங்கை தழுவியிருக்கிறது.
தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஜோன்டி ரோட்ஸ் தனது குடும்பத்தினருடன் இலங்கைக்கு சுற்றுலா சென்றுள்ளார். உலகின் ஏழு கண்டங்களில் மிக உயரமான சிகரங்களில் ஏறி இலங்கையின் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என்பதே தனது ஒரே நம்பிக்கை என்று இலங்கை மலையேறும் வீரர் யோகான் பீரிஸ் தெரிவித்திருக்கிறார். போர்டர் கவாஸ்கர் கிரிக்கெட் கோப்பையில் இந்திய அணியை வீழ்த்தி Australia அணி கைப்பற்றியுள்ளது. Australia அணி இந்தியாவை ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. பிரிஸ்பன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவின் இறுதி ஆட்டத்துக்கு உலகின் நம்பர் ஒன் வீராங்கனை அர்ஜுனா சபலெங்கா தகுதி பெற்றிருக்கிறார். இறுதியில் ரஷ்யாவின் குடர்மேட்டாவுடன் அவர் மோதுகிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இரண்டு ரூபாய் அறுபத்தி ஏழு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி எட்டு ரூபாய் நாற்பத்தி மூன்று சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி மூன்று ரூபாய் ஐம்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் எழுபத்தி ஆறு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி மூன்று ரூபாய் பத்து சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி நாலு ரூபாய் நாற்பது சதம். ஒரு ஐக்கிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி நாலு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஆறு ரூபாய் ஐம்பத்தி ஒரு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி மூன்று ரூபாய் பதினெட்டு சதம், இந்திய பிரமதியில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் முப்பத்தி ஆறு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.